அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அரசு நிர்ணய யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் பல்கலைக்கழக மானியக்குழு நிர்ணயித்துள்ள 50,000 ரூபாய் ஊதியம் இதை வந்து வழங்க சொல்லி ஏற்கனவே வந்து ஒரு அரசாணை கொடுத்து கோர்ட் ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கோர்ட் ஆர்டர் தான் கொடுத்துருந்தாங்க, அரசாணை இல்லை. கோர்ட் ஆர்டரில் வந்து அவங்களுக்கு 50,000 ரூபாய் பரிந்துரைத்த UGC கொடுத்த சேலரி நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் மாதம் 21/11/2024 அதுக்கான கோர்ட் ஆர்டர் காப்பி இப்போ ரீசெண்டாக தான் வந்துச்சு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதே 50,000 ரூபாய் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறத வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அதில் மென்ஷன் பண்ணப்பட்டதில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 28/11/2019 அதில் UGC university grants கமிஷனில் வந்து ஏற்கனவே வந்து சொல்லப்பட்ட விதிமுறையின் கீழே எவ்வளோ சேலரி கொடுக்கணும், அதுக்கு பர் ஹவருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லி வச்சுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது CSP Education Hub. மறக்காமல் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது எஜுகேஷன் சேனல்னால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் இது மாதிரியான வீடியோஸ் போட முடியும். அது வந்து UGC university grants commission 28/1/2019 அன்றைக்கி ஒரு கைட்லைன்ஸ் மினிமம் எவ்வளோ வந்து சேலரி கொடுக்கணும், அதுக்கு பர் ஹவருக்கு எவ்வளோ அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பர் ஹவருக்கு வந்து 1500 அண்டு வந்து மேக்ஸிமம் அவங்களுக்கு மாத ஊதியம் பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இது வந்து வித் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு 28/1/2019 அது என்றைக்கு கொடுத்தாங்களோ அந்த ஸ்டிபுலேட்டட் அந்த கோர்ட் ஆர்டர்லேருந்தே இது வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் அந்த யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் 28/1 அதாவது ஜனவரி 2019 அப்போ கொடுத்துருந்தது. ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே நம்ம தடவை வீடியோ சேனலில் போட்டிருந்தாலும் அதை ஸ்கிப் பண்ணி உடனே நம்ம ஆனரையும் மட்டும் காட்டிட்டு நம்ம சர்டனாக அடுத்ததுக்கு போயிடுறோம். Revised guidelines for engagement of rates of honorarium guest ஃபேக்கல்ட்டிங்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து 10th December 2018 consider பண்ணும்போது அவங்களுக்கான ஆனரியம், அதாவது கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கான ஆனரியம் யூனிவர்சிட்டி அண்ட் காலேஜஸில் சப்சிக்வெண்ட்டாக அவங்களுக்கான ஆனரியம் பார்த்தீங்கன்னா 1500 per lecture அந்த மேக்ஸிமம் 50,000 per month அப்படிங்கிறத கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து இந்த ஆர்டரை வச்சு தான் வந்து ஆக்சுவலாக இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து என்ன ப்ரெஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷனாக என்ன இருந்துச்சோ, அதாவது யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் என்ன கொடுத்துருக்கோம், அதாவது நெட்டு செட் PhD முடித்தவங்க இவங்களுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான கைட்லைன்ஸ் வந்து ஏற்கனவே வந்து ரெகுலேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து டிராஃப்ட்டுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் ஸ்டாண்டர்ட் இது மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டுருக்கோம். அது இந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கு கீழே இருக்குது, நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஆர்டரை பொறுத்தல பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன இந்த ஆர்டரில் தான் வந்து 1500 per lecture, 50,000 per month petitioner சொன்னது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டடாக அவங்களுக்கான அந்த 28/1/2001லேருந்து கரெக்டாக அந்த இதில் கடைசிலையும் பார்த்தீங்கன்னா அந்த இது எப்போலேருந்து இது இஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பாங்க. இதில் என்னென்னா அந்த முதல்ல நம்ம பார்த்த அந்த letter, these guidelines will come in the force with effect of date of issue of this letter அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இஷ்யூ ஆஃப் the letter அப்படிங்கிறது வந்து நம்ம ஏற்கனவே இதுக்கு அனௌன்ஸ் பண்ண அந்த தேதியில், இந்த தேதியிலேருந்து இது வந்து அது வந்து நடைமுறைக்கு வருது அப்படின்னு அர்த்தம். இதுதான் வந்து இந்த தேதியில் மென்ஷன் பண்ணது. இதே இதில் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டிஷன்ஸ் வந்து they are serving guest lectures various subjects various காலேஜஸில் இந்த பீரியட் ஆஃப் டயத்துலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இது கண்டினியூஸாக இவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதுனாலையும் இதில் வந்து 28/1/2019 University and Grants Commission UGC guidelines படி பர் லெக்சருக்கு 1500, 50,000 per month அப்படிங்கிறத வந்து இது வந்து ஃபெயில் கோர்ட்டில் வந்து அவங்க கேஸை ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த UGC qualified guest lectures association பொறுத்தல பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ரிவைஸ்டு கைட்லைன்ஸ் இதை வந்து நாங்கள் வந்து இப்போ பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல வந்து ஃபைல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இதில் வந்து பிஃபோர் அட்வர்ட்டிங் த அதில் வந்து 21/3/2023 வந்து இந்த கோர்ட் வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா it is association guest lecture have been taken certain demand for raising honorarium அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனரியம் வந்து ரைஸ் பண்ணுறதுக்கு itself honorarium service given by the guest lectures இது வந்து இதிலே தெரியும். அந்த if guest lectures are honoured properly there is no obligation caused by them to honour invitation extended to them give lectures. So இது வந்து கவர்மெண்ட் வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணி அன்எம்ப்ளாய்மெண்ட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு எஜுகேஷன் செக்டாரில் என்கேஜ் ஆஃப் கெஸ்ட் lectures வந்து கெஸ்ட் லெக்சராக பேயிங் வந்து பால்ட்ரி சம் கொடுத்து அது மாதிரி வந்து ரேதர் டிஸ்கிரேஸ் தென் ஆனர், அவங்களுக்கு வந்து மரியாதை இல்லாமல் அவங்களுக்கு வந்து சேலரி ரொம்ப கம்மியாக மீகர் கொடுத்த மாதிரி ஸ்காலர்ஸ் யாரெல்லாம் இப்போ இதெல்லாம் குவாலிஃபைடு இருக்காங்களோ to take class for the college students, அது வந்து அண்டர் கம்பல்சரி சர்க்கிம்ஸ்டான்ஸில் சில இடத்துல வந்து PhD scholars இல்லை, நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க குவாலிஃபைடாக இருந்தாங்கன்னா அவங்கள காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கிளாஸ் எடுக்க வைக்கிறதுமான கம்பல்சரி சுச்சுவேஷனில் இருக்குது. அன்எம்ப்ளாய்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணுற மாதிரியும் அந்த மாதிரி மினிமம் ஆனரியம் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு அவங்களுக்கு எடுக்கப்பட்ட கிளாஸ்லையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரியும் இதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து கவர்மெண்ட் வந்து ரைஸ் அப் அக்கேஷன் வந்து ஃபார்முலேட் பண்ணி அப்ராப்ரியேட் பாலிசி அதுக்கு டெசிஷன் எடுத்து கன்சிடரேஷன் UGC கைட்லைன்ஸில் ஆஸ் வெல் அஸ் அவங்களுக்கு ஆனரியம் பேயபிள் கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு பர் மந்த்க்கு எவ்வளோ கொடுக்கணும்னு UGC சொன்னிச்சோ அதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து it is surprising to note the guest lecture service வந்து என்கேஜ் இன் மந்த்லி பேசிஸ். ஸோ அந்த ஃபேக்ட் பொறுத்தல பார்த்தீங்கன்னா இது கெனாட் ஃபிக்ஸ்டு ஃபேக்கல்ட்டி, பர்மனெண்ட் ஃபேக்கல்ட்டி மாதிரி வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அது மாதிரி பர்சன்ஸ் யாரெல்லாம் வந்து குவாலிஃபைடு வந்து ஏற்கனவே ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் இருக்காங்களோ, ஸ்பெஷல் எக்ஸ்பர்டைஸ் இருக்காங்களோ அவங்க வந்து கெஸ்ட் லெக்சர்ஸாக வந்து in order to better and wider exposure to the students particular subjects அப்படின்னு சொல்லிட்டு. பட் கான்டினல் என்கேஜ்மெண்ட் ஆஃப் கண்டினியூவல் என்கேஜ்மெண்ட் கெஸ்ட் லெக்சர்ஸுங்க வந்து மந்த்லி பேஸுங்கிறது வந்து இது என்ன சொல்லுதுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் ஆஃப் பர்சன்ஸை சொல்லுது. ஸோ அதனால் யாரெல்லாம் குவாலிஃபைடாக அப்பாயின்மெண்ட்டாக இருக்காங்க, கெஸ்ட்டு காலேஜ் டீச்சர்ஸாக இருக்காங்க, they are exploited in the name of guest lectureship. ஒரு அவங்கள வந்து கௌரவ விரிவுரையாளர் இருக்கிறனால அவங்களுக்கான கொடுக்கப்படுற மரியாதைகளும் அது அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்கள வந்து அது இப்போ நிறைய வந்து நிறைய இடத்துல அவங்க பாதிக்கப்படுறாங்க. அது மாதிரி அவங்களுக்கு வந்து எந்த caste they cannot any other disgrace ஸ்காலர்ஸாக இருக்கட்டும், அக்செப்டிங் சம் எக்ஸ்ப்ளாய்டட் டேர்ம்ஸ் வந்து எஸ்கேப் ஆஃப் ஸ்டார்வேஷனுங்கிறதுக்காக தப்பிக்கிறாங்க அப்படின்னா there cannot be employable relationship between guest lecturers and the government in order to guide them the any service benefit. So இதனாலே அவங்களுக்கு ஆனரியம் ப்ராப்பராக கொடுக்கறது இல்லை, பெனிஃபிட் சர்வீஸ் பெனிஃபிட்ஸ் எதுவும் இல்லைன்னு. So hence I feel government shall in all fairness appreciate and respect their service, encash the honorarium payable for them, giving due credit to their expertise. அதனால் கவர்மெண்ட்டுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ ஃபேர்னஸ் அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரியும் அதே நேரத்தில் அவங்களுக்கான ஆனரியம் பேயபிள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் பிகாஃப் ஆஃப் ரெஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அவங்க வந்து நிறைய கவர்மெண்ட் கெஸ்ட் லெக்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தேர் டெம்பரரி பேசிஸில் இருக்காங்க. கிளாஸஸ் பர் 15 ஹவர்ஸ் பர் வீக்கில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. They're engaging more than 11 month in a year. So one month break every இயர்க்கு, ஒவ்வொரு வருஷத்துக்கும் வந்து ஒரு இயர் பிரேக், ஒன் மந்த் பிரேக் கொடுத்துறாங்க. அது மந்த் ஆஃப் மேல இருக்குது. ஸோ அதனால் இயர்லியர் கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 20,000 வந்து பேயபிள் வாங்கிட்டு இருந்தாங்க. இன்கேஸ் 25,000ங்கிறது வந்து வித் எஃபெக்ட் ஜூன் 2023. இது ஜிஓ நம்பர் 261லேருந்து டேட்டட் 2/9/2023லேருந்து, அதாவது இந்த இதுலேருந்து தான் வந்து சேலரி வந்து 20,000லேருந்து 25,000 ஆகுது. Joint director further stated the service of the petitioners எல்லாமே யூட்டிலைஸ் பியூர்லி ஆன் டெம்பரரி பேசிஸில் இருக்காங்க. They cannot consider themselves as per regular employee கொடுக்குற லெக்சர்ஸ் மாதிரி அவங்கள ட்ரீட் பண்ண முடியாது. தேர்ஃபோர் இந்த என்டைட்டில் பெனிஃபிட் வந்து apart from them under the 261 2/9/2023 இந்த டயத்தில் வந்து இதுலேருந்து நாங்கள் அந்த மாதிரி கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்களாம். இப்போ மேலே இருக்கிறத வந்து கன்சிடர் பண்ணி கோர்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் லெக்சர்ஸ் யாரெல்லாம் அப்பாயின்ட் பண்ண கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் அவங்க must satisfy qualification by the UGC. UGC salary recommend பண்ணுறாங்கன்னா யூஜிசி அவங்க வந்து எந்த தர நிர்ணயம் கொடுத்தாங்களோ, மினிமம் ஸ்டாண்டர்டுக்கு லெக்சர்ஸ்க்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த கைட்லைன்ஸ் வந்து இவங்க ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஸோ அதாவது அந்த ரிவைஸ்டு கைட்லைன்ஸ் வந்து செவன்த் பே கமிஷன் சொல்லியிருந்தது. அது மாதிரி கைட்லைன்ஸ் அட்ரஸ் டு எல்லா registrars all universities stated honorarium for ஃபேக்கல்ட்டிஸ்ன்னு சொன்னது வந்து ஒரு பர் லெக்சருக்கு 1500. அதே மாதிரி பர் மேக்ஸிமம் சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 50,000 பர் மந்த் கொடுக்கணும். ஸோ இது வந்து கிளியராகவே இருக்குது. கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து must be appointed against the sanction போஸ்ட்டுக்கு எதுக்காக தான் அவங்க என்ன, அதாவது நிரந்தர பணி இல்லாமல் காலி பணியாக இருக்கிறது தான் அவங்க சாங்ஷன் போஸ்ட். ஸோ அதை அந்த இடத்த வந்து அடிக்குவேட் போதுமானதாக மேனேஜ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அடிஷ்னல் டீச்சர் ஒர்க் லோட் கொடுத்துருக்காங்க. கெஸ்ட் லெக்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறது 20% over the ever sanction post தான். ஸோ இது வந்து ஃபர்தராக என்ன கிளியர் பண்ணுதுன்னா, qualification of guest lecturers must be same as the prescribed regular ஃபேக்கல்ட்டிக்கு என்ன கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி யூஜிசி ரெகுலேஷன் படி தான் இவங்களுக்கு இருந்திருக்காங்க. ஸோ the guidelines வந்து Guest faculty வந்து will not be get benefit, allowance, pension, gratuity, admission. இது வந்து ரெகுலர் ஃபேக்கல்ட்டி கொடுக்குற மாதிரி நாங்கள் கொடுக்க முடியாது. பட் கிரீவன்சஸ் பெட்டிஷனர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரிவைஸ்ட் கைட்லைன்ஸ் பார்த்தீங்கன்னா UGC வந்து is not being followed third respondent அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த 25,000 பர் மந்த் அப்படிங்கிறது ஜூன் 2023லேருந்து இவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. So cannot be paid amount according to the UGC grants commission அப்படிங்கிறத வந்து இதில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இதுக்கான ஒரு பாஸ் லைன் கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு வந்து association which number 1331 2021, இது வந்து 21/3/2024லேயே சிமிலர் ரிலீஃப் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை சொல்லியிருக்காங்க. என்னென்னா அதுக்கு அப்பயே வந்து நாங்கள் வந்து UGC குவாலிஃபிகேஷனுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்லியிருந்தோமோ,
ஸோ அந்த தேர்ட் ரெஸ்பாண்டன்ட் சொன்ன மாதிரி அவங்க மஸ்ட்டு டிரெக்ட் காலேஜஸில் வந்து டேரெக்டாகவே அவங்களுக்கு பெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு ரிவைஸ் பண்ண அந்த UGC கொடுத்த சேலரி படி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரிலேட்டடாக வந்து ஏற்கனவே வந்து ஒரு கேஸும் வந்து ஃபைல் பண்ணி அதுலேயும் வந்து 50,000 கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இது வந்து ஏற்கனவே சொன்னதுபடி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடாக இது ரிலேட்டடாக வந்து இவங்க வந்து யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொன்னது போல் அவங்க வந்து ஃபைல் பண்ண அடுத்த கேஸ் பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா என்கேஜிங் டைமில் பார்த்திங்கன்னா டிசம்பர் 2024 மேக்ஸிமம் வந்து வித் ரெஸ்பெக்ட் ஆஃப் என்கேஜ்மெண்ட் ஏற்கனவே ஆனரியம் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டிக்கு வந்து 50,000 பர் மந்த் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து அது வந்து in various colleges like government arts and science college starting from 2000 December 2024லேருந்து நாங்கள் வந்து இதுக்கான ரெகுலேஷனை வந்து நாங்கள் பே பண்ணிடணும் அப்படிங்கிறத வந்து இது சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அதர் ஹேண்ட் பார்த்திங்கன்னா ஒப்பீனியன் வந்து ரிவைஸ்டு கைட்லைன் வந்து பைண்டிங் ஆனரியம் அதை மென்ஷன் பண்ணல, ஜிஓ வந்து நம்பர் 2023க்குள்ளதுக்கான மென்ஷன் பண்ணல. அதனால் பாஸ்ட் ஆர்டர் ரெகார்டிங் that 30/11/2024க்குள்ளே. அப்போ வந்து பழைய கேஸில் ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நான் அந்த வீடியோக்கில் நான் லிங்க்கில் போடுறேன் பாருங்கள். அப்போ வந்து 30/11/2024க்குள்ளே இதுக்கான ஸ்பெஷல் ஆர்டர் நாங்கள் கொடுத்து அவங்களுக்கு 50,000 ரூபாய் சேலரி வந்து நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லியிருந்ததா இந்த கேஸ்லையும் அதை மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. 30/11 நவம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே இதுக்கான ஆர்டர் நாங்கள் ஸ்பெஷல் ஆர்டர் ஒன்று கொடுத்து இது ரிலேட்டடாக நாங்கள் 50,000 சேலரி தருவோம் அப்படிங்கிறத ஏற்கனவே சொல்லி வச்சிருந்ததாகவும் அதையும் இந்த இதில் மென்ஷன் பண்ணி அதே தான் இதுலேயும் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதோட ரிட் பெட்டிஷன் வந்து இதோட டிஸ்போஸ் பண்ணிடுறோம். Subsequently connected miscellaneous petition is closed and no cost அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டரை கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 21/11/2024க்குள்ள வந்து வந்தது. ஸோ இது ரிலேட்டடாக ஏற்கனவே கேஸ் ரெஸ்பாண்டன்ட் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 50,000 பர் மந்த் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் கேஸில் ஜெயிச்சிருக்கிறதுக்கான ஆர்டர் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வெரி வெரி சூன் இது ரிலேட்டடாக ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக இதுக்கு தான் ஃபர்தராக ஏதாவது வீடியோஸ் நம்ம ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வச்சுன்னா அதையும் நம்ம சேனலில் ரெகுலராக போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது CSP Education Hub. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. Thank you.